மற்றவர்களை நம்பி வாழ்பவருக்கு வறுமை என்பது எப்பொழுதுமே இருந்து கொண்டேதான் இருக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் என்னுடைய வேலை தொட்டு உன்னை சுற்றி கட்டப்பட்டிருக்கின்ற கட்டுகள் எல்லாம் அவிழ்க்கப்படக்கூடிய இந்த தருணத்தில் என் மீது நம்பிக்கை வைத்து என் முன்னால் நிற்கின்ற என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக இன்று இந்த கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகின்றது. இந்த கந்தன் என் முன்னால் நின்று என் பிள்ளை தனக்கான விருப்பங்களையும் தனக்கான வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொள்ள தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் இருந்து உனக்கு அதனை கொடுக்கப் போகின்றேன். அப்பன் என் வேலை தொட்டதும் என் பிள்ளையின் மனதில் ஓடிய எண்ணங்கள், அப்பா, என்னை சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகளும் என்னை சுற்றி இருக்கின்ற தேவையில்லாத விஷயங்களும் என்னை விட்டு நீங்க வேண்டும். அதை மட்டும் நீ செய்துவிட்டாயானால் மற்ற விஷயங்களை எல்லாம் நான் பார்த்து கொள்வேன் என்று சொல்கிற என் குழந்தையே, நிச்சயமாக நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்கப் போகின்றது. உன்னை ஆட்டி படைத்த செய்வினை கட்டுகள் எல்லாம் அவிழ்க்கப்பட போகின்றது. இந்த கந்தன் இப்பொழுது தைப்பூச நாள் ஆரம்பித்து விட்டதல்லவா? தைப்பூச விரதம் ஆரம்பித்திருக்கின்ற இந்த நேரத்தில் நான் நிச்சயமாக உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன். நாளைய தினம் தைப்பூசத்தினுடைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த பேரதிசயம் நடந்திருப்பதை சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையை, ஒவ்வொரு நாளும் உனக்கு உன் அப்பன் எவ்வளவோ பிரச்சனைகளிலிருந்து மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைக்கிறாயா உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் இவ்வளவுதான் என்று? உன் அப்பன் நான் தடுத்து நிறுத்திய பிரச்சனைகள் ஏராளம். உன் அப்பன் உன் பக்கம் அனுப்பாமல் நானே சமாளித்த பிரச்சனைகள் ஏராளம். கொஞ்சம் கொஞ்சம் மட்டும்தான் உன்னை வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. மற்றபடி எல்லா பிரச்சனைகளையும் நானே தான் கவனித்து வருகிறேன். இதனை எப்பொழுதுமே நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணங்களில் நான் எப்பொழுதுமே உனக்கான விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து தரத்தான் செய்கின்றேன். எந்த நொடியிலும் எந்த இடத்திலும் அப்பன் உன்னை விட்டு விலகியது கிடையாது.
ஒரு நொடிப்பொழுதேனும் நான் உன்னை விட்டு நீங்க நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் ஏதோ ஒரு தவறினை நீ செய்கிறாய் என்பதுதான் அர்த்தம். அப்படியானால் என் பிள்ளையை, தவறு செய்வதற்கு முன்பாக யோசித்து பார். இப்பொழுது தெய்வம் நம்மிடம் இல்லை என்று, இப்பொழுது தெய்வம் நம் அருகில் வரவில்லை என்று, இப்படியெல்லாம் நாம் செய்கின்ற இந்த நேரங்களில் தெய்வம் ஒருபோதும் நம்மை ஆதரிக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ என்ன வேண்டுமானாலும் கேட்பாய், எது வேண்டுமானாலும் சொல்வாய், யாரை வேண்டுமானாலும் அழைக்கலாம். ஆனால் தெய்வத்தின் முன்னால் வந்து வேண்டுதல் வைத்தால் தெய்வம் நமக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எண்ணம் அல்லவா? இதுவெல்லாம் தெய்வத்தின் முன்னால் ஒருபோதும் பலிக்காது. தெய்வம் ஒரு நாளும் இதையெல்லாம் என்னவென்று செவி கொடுத்து கேட்காது. தெய்வத்தினுடைய உண்மையான அன்பினை யார் உதாசீனப்படுத்துகிறார்களோ, தெய்வம் தன்னை எதற்காக தேடி வருகிறது என்பது கூட தெரியாமல் தெய்வத்தின் மீது யார் வெறுப்பினை காண்பிக்கின்றார்களோ, நிச்சயமாக அவர்களுக்கெல்லாம் தெய்வம் ஒருபோதும் துணை நிற்காது. அப்பா, என்ன சொல்கின்றாய், தெய்வத்தின் மீது வெறுப்பா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, ஒரு வேண்டுதல் நிறைவேறவில்லை என்றவுடன் தெய்வத்தை கடிந்து கொள்கிறாய் அல்லவா? நான் இனி உன்னை காண வர மாட்டேன் என்று வெறுக்கிறாய் அல்லவா? அதைத்தான் அப்பன் சொல்கின்றேன். எந்த நிலை வந்தாலும் தெய்வத்தின் மீது நம்பிக்கையை இழக்காமல் யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் பேரதிசய மாற்றங்கள் அத்தனையும் நடந்தே தீரும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு நன்மைகள் எல்லாம் இவர்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் போல தான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை ஒருவருக்கு கிடைக்கவில்லை என்றால் கூட தெய்வத்திற்கு தெரியாதா, நம் அப்பன் முருகனுக்கு தெரியாதா நமக்கு இதை கொடுக்க வேண்டும் என்று? அப்படியும் அதையும் தாண்டி அப்பன் நமக்கு தரவில்லை என்றால் சரி பரவாயில்லை என்று நினைத்து அதை விட்டு நீ விலகிவிட வேண்டும். என் குழந்தையே, உனக்கிருக்கின்ற கட்டுகள் எல்லாம் அவிழ வேண்டும் என்றால் எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை பெற்றுக்கொண்டும் உன்னை விட்டு விலகுகின்ற விஷயங்களை மனதார நீ அனுப்பி வைக்கவும் வேண்டும். நீ இழுத்து பிடித்து வைக்கின்ற விஷயங்கள்தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கட்டுகளாக உனக்கு மாறி விடுகின்றது. எந்த ஒரு விஷயத்திற்கு உன்னை பிடிக்கவில்லையோ அந்த விஷயத்திற்கு உன்னை பிடிக்க வேண்டும் என்று நீ ஒருபோதும் கட்டாயப்படுத்திவிட நினைக்காதே. ஒருபோதும் இதையெல்லாம் நீ எந்த வகையிலும் எதிர்பார்க்க நினைக்காதே.
ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், உன்னை சுற்றி நடக்கின்ற சில சூழ்ச்சிகள், எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் என்று இவர்கள் எல்லோருமே எல்லா நேரத்திலும் ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய மனதினை காயப்படுத்தி கொண்டே இருக்கின்ற பொழுது, என் பிள்ளை இதிலிருந்து எப்படி மீண்டு வர வேண்டும் என்று நீ நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த கந்தனின் வேல் உன்னை காப்பாற்றும். இந்த கந்தன் வேல் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துயர்களையும் துடைத்தெறியும். எந்த இடத்தில் உனக்கு எப்பேற்பட்ட இன்னல்கள் வந்தாலும் அந்த இடத்தில் உன்னை கை கொடுத்து காப்பாற்றும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். என் பிரியமே, உன்னுடைய கண்ணீர் துளிகளும் நீ வேண்டிய விஷயங்களும் எதுவாக இருந்தாலும் சரி, உன் அப்பன் இந்த கந்தன் என் கரங்களில்தான் அது படிந்திருக்கின்றது. நான் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் சட்டென்று ஒரு நொடியில் ஒரு விஷயத்தை நடத்தி முடித்துவிட முடியும். ஆனால் அப்படி செய்யாமல் உன் அப்பன் காலம் தாழ்த்துகிறேன் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒன்று அங்கே தடங்கல்களை உருவாக்கி இருக்கிறது. நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்தை உனக்கு கொடுப்பதனால் உன்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வருவதற்கு உனக்கு வாய்ப்பு இருக்கின்றது. தேவையில்லாத விஷயங்களுக்குள் நாமாகவே சென்று தலையிடக்கூடாது. அப்படி செய்யும் பொழுது அதன் பின் விளைவுகளை சமாளிக்கக்கூடிய திறமையும் நமக்கு இருக்க வேண்டும். அது இல்லாத பட்சத்தில் நாம் எப்பொழுதுமே எந்த விஷயங்களுக்குள்ளும் தேவையில்லாமல் தலையிட்டு விடக்கூடாது. எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையும் உனக்கான மனநிறைவையும் கொடுக்க வேண்டும் என்றால் நீ என்றென்றும் இந்த கந்தனின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு இப்பொழுது வேடிக்கையாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது இவையெல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் சொன்னது போல இன்று என்னை கண்ட பிள்ளைகளுக்கும் இன்று என் வேலை தொட்ட பிள்ளைகளுக்கும் நிச்சயமாக இனி எந்த ஒரு செய்வினை கட்டுகளும் வாழ்க்கையில் இல்லை. இதுவரையிலும் உனக்கு பின்னப்பட்ட அத்தனையும் அவிழ்க்கப்பட்டு விட்டது என்பதனை இன்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது நான் உன் முன்னால் நிற்கிறேன் என்ற பொழுது உன் மனதிற்குள் துணிச்சல் வந்துவிட வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் வந்துவிட வேண்டும். கந்தனின் அன்போடும் அருளோடும் நம் வாழ்க்கை மாறிவிடும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட வேண்டும். அது போதும். இனி நீ நினைத்ததை எல்லாம் சாதித்து விடுவாய். நீ நினைத்த விஷயங்கள் அத்தனையையும் நிறைவாக பெற்று விடுவாய் என்பதனை மறந்து விடாதே.
கந்தன் கொண்டு வந்த செய்தி இன்று நிச்சயமாக என் பிள்ளைக்கு மனதிற்கு நிறைவாக இருந்திருக்கும் அல்லவா? ஏனென்றால் இந்த கட்டுகளுக்குள் சிக்கி தவித்த என் பிள்ளை தன் வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மையும் நடக்காமல் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அதிலிருந்து உனக்கு நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லா விஷயங்களும் மாறி மாறி உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு இருக்கின்ற துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்கும். இதுவரையிலும் பட்ட கஷ்டங்களுக்கு அத்தனைக்கும் சேர்த்து வைத்த பதில் நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தே தீரும். நம்பிக்கையோடு இருந்து நம்பிக்கையோடு என் வார்த்தைகளை கேட்ட என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். எந்த வகையிலும் என் குழந்தை தன் வாழ்க்கையின் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நான் இருந்து கொடுப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.